வணக்கம் நண்பர்களே, நவீன விவசாய கருவிகள் விற்பனை மையம் மணப்பாறை ஜேஜே அக்ரி டூல்ஸ்லேருந்து நான் ஜெரால்ட் ஆண்டனி. மார்க்கெட்டில் ஆயிரக்கணக்கான கருவிகள் கிடச்சிட்டு வருதுங்க. அந்த கருவியில் எந்த கருவி பயன்பாட்டுக்கு உகந்தது, எந்த கருவியை பயன்படுத்துகிறப்போ நம்மளுடைய வேலை சுலபமாக இருக்குது அப்படிங்கிறத சோதனை செஞ்சு பார்த்து அதோட தரத்தை பரிசோதனை பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிறதா எங்களுடைய பணி. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம FALCON கம்பெனியில் ஒரு மினி cultivator ப பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் வழக்கமாக பார்த்தீங்கன்னா களை வெட்டுறதுக்குன்னு பயன்படுத்தக்கூடிய சில கருவிகள் பார்த்தீங்கன்னா மண்வெட்டியில் களை வெட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களைக்குத்தி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன விவசாய கருவிகள்லாம் நம்ம பாசேப்பில் இருக்கக்கூடிய பிளேடு போட்டு நம்ம தரையில் சுரண்டுற மாதிரி நிறைய கருவிகளை வந்து பயன்படுத்துகிறோம். அப்படி நிறைய கருவிகளை பயன்படுத்துகிறப்போ சில பிரச்சனைகளையும் நம்ம வந்து எதிர்கொள்கிறோம். என்ன மாதிரியான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேளை நம்ம பயன்படுத்தக்கூடிய இடம் வந்து ரொம்ப இடைஞ்சலான ஒரு இடம், ஒரு குறுகலான இடத்துல போய் நம்ம ஒரு களை வெட்டணும், அல்லது ஏதாவது இப்போ நிறைய எலுமிச்சை மரம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேர் சந்திச்சிருப்போம். ஏன்னா மரத்தை சுற்றி வர நம்ம நீட்டாக களை வெட்டலாம், ஆனால் எலுமிச்சை மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய இடத்த வந்து களை வெட்டுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா கீழே போனால் முள் குத்தும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரத்துக்கு அடியில் போய் நம்ம ஏங்க களை வெட்டணும்னு சில பேர் நினைக்கலாம். எப்போவுமே நீங்கள் மண்ணுக்கு நம்ம தண்ணி பாய்ச்சினாலும் அடியில் இருக்கக்கூடிய மண்ணை கிளறி விட்டு கீழே வந்து ஒரு காற்றோட்டத்தை ஏற்படுத்துனீங்கன்னா தான் செடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ எலுமிச்சை மரத்துக்கு அடியிலையும் நம்ம வந்து நீட்டாக களை வெட்டி பராமரிக்கணும். அந்த மாதிரி வேலைகள் கீழே போய் செய்கிறப்போ குனிஞ்சு நம்மளால் போய் வெட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய இழந்த பழம் நிறைய பேர் பயிரிடுறாங்க. அந்த இழந்த மரத்துக்கு அடியிலையும் போய் நம்மளால் வேலை செய்ய முடியாது. வீட்டு தோட்டத்தில் நிறைய பேரால் நம்ம குனிஞ்சு களை வெட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். வீட்டு தோட்டம் இருக்குது, நான் தான் பராமரிக்கணும்னு நினச்சிருப்போம். ஆனால் கீழே போய் குனிஞ்சு களை வெட்டணும்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் கெஸ்ஸு முசு மூச்சு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு நிறைய டூல் மார்க்கெட்டில் இருக்குங்க. நான் பார்த்த வகையில் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து இருபது டூலுக்கு மேலே இருக்குது. இதில் பிராண்டட் ஐட்டமும் இருக்குது, நான் பிராண்டட் ஐட்டமும் இருக்குது. ஸோ நம்ம எப்பவுமே நான் பிராண்டடை வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறதுல காரணம் என்னென்னா, முறையான ஆர்என்டி பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த டூல் தொடர்ந்து கிடைக்காது. அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்பேர் போனாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது இருக்காது. போனால் அந்த டூல் திரும்ப மொத்தமாக வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நாம் என்ன பண்ணுவோம், FALCON கம்பெனியோட ஒரு கல்டிவேட்டரை பார்க்க போகிறோம். இது ப்ராங் handcultivator, அதாவது மூன்று வளைவுகள் கொண்ட கொக்கி கொண்ட ஒரு cultivator, அதாவது ஹேண்ட் கல்டிவேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த cultivator வந்து FALCON கம்பெனியோட நல்ல தயாரிப்பு. இதை நான் வாங்கி பார்த்ததுக்கப்புறம் நானும் இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கம்பெனியோட பார்த்தேன். மற்ற பிராண்டெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி, சில பிராண்டட் இடத்துலையும் ரொம்ப காஸ்ட்லியான பிராண்டாக இருக்குது. ஸோ அது நம்மளால் ஈஸியாக வாங்க முடியாது. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுது. ஸோ ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும், கொஞ்சம் உறுதியாக இருக்குன்னு பார்க்குறப்போ இந்த cultivator நம்மளுக்கு ஒரு சூட்டபுளாக இருந்தது. இதோட வடிவமைப்பு இன்னும் சொல்லப்போனால் இதை ரெண்டு பார்ட்டாக வந்து கிடைக்குதுங்க. இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கல்டிவேட் பண்ணக்கூடிய அந்த கல்டிவேட் பண்ணக்கூடிய ப்ராங் செட்டு மட்டும் நம்மளுக்கு தனியாகவும் கிடைக்குது. இந்த ஹேண்டிலோட மொத்தமாக வேணாலும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஸோ எது நம்ம பட்ஜெட்டுக்கு தேவையோ அந்த மாதிரி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்தால் ஃபஸ்ட்டு நான் அந்த டூலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதோட அந்த ஃப்ரண்ட் கல்டிவேட் பண்ணக்கூடிய இடம் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கம்பியாக இருக்குது. நம்மளால் ஈஸியாக வந்து அமுத்தினாலும் வளைக்க முடியாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதோட நுனி பகுதி பார்த்திங்கன்னா நம்ம டிராக்டரில் கலப்பை கொக்கி எப்படி உள்ளுக்க போய் இறங்கி இழுக்குதோ அதே மாதிரி நல்லா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கில வந்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம எவ்வளோ கெட்டியான தரையை கல்டிவேட் பண்ணாலும் நிச்சயமாக வளையாதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதோட பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் வந்து நல்ல ஸ்டீல் பைப்பு கொடுத்துருக்காங்க. சராசரியாக இப்போ நான் என்னோடய ஹைட்லேருந்து கீழே தரையில் வச்சு வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா இதை பிடிச்சிருந்தாலுமே பெருசாக குனிய தேவையில்ல. உடம்பு வந்து ஒரு நைன்ட்டி டிகிரியில் நிற்கிறது ஒரு எண்பது டிகிரி வேணால் குனிகிற அப்படியே முழுசாக குனிஞ்சு தான் நம்மளை இழுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளோட வேலையை பொறுத்து நம்மளோட ஆழத்தை பொறுத்து நம்ம தேவைன்னா கம்மியான ஹைட்டில் நின்றுக்கிட்டே நம்மளால் வந்து லோடு கொடுத்து செய்கிற அளவுக்கு இருக்கிறனால இந்த டூலை வந்து நான் நிச்சயமாக வாங்கலான்னு சொல்லி சோதனைச்சு பார்க்கலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணேன். ஆல்ரெடி நான் சோதனைச்சு பார்த்துருக்கேன், இருந்தாலும் வீடியோவுக்காக மறுபடியும் சோதனைச்சு பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. வாங்க நம்ம ஃபீல்டுக்குள்ளே போய் இந்த கருவி எப்படி வேலை செய்யுதுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே ஓரளவு ஆள் வச்சு நம்ம களை கொத்திட்டோம். ஏன்னா கைக்கள் நம்ம எப்போயுமே களைக்கொல்லி யூஸ் பண்ணுறது இது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்ம். ஸோ இதில் கைக்களையாக தான் நம்ம வந்து ஆள் வச்சு கொத்திருந்தோம். இந்த கைக்களை எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய இலந்த பழம். இந்த பெரிய இலந்த பழத்தை வந்து பக்கத்தில் போய் நம்மளால் களை வெட்ட முடியாது. என்ன பண்ணிடுவாங்க, சுற்றி இருக்க புல்லெல்லாம் வெட்டிட்டாங்க, பக்கத்தில் போக முடியாது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக முள்ளாக இருக்கும், அடியில் உள்ளுக்கு பூந்து போக முடியாது. இது இந்த இலந்த மரத்துக்கு மட்டும் இல்லை, எலுமிச்சை மரத்துக்கு அடியிலையும் நம்மளால் போக முடியாத இடத்துல போகிறோம். எந்தெந்த இடத்துல நம்ம பக்கத்தில் போய் களை வெட்ட முடியாதோ அந்த இடத்துல போகிறோம் இந்த டூலை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த இலந்த மரத்துக்கு வெளியில் நின்னே இதை வந்து நம்ம கீழே இருக்கிறத களை வெட்ட போகிறோம். பார்க்கலாம் வாங்க. நம்மளோட இந்த டூலை வந்து நம்ம ஃபீல்டெல்லாம் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். இதில் எனக்கு சில பிடிச்ச விஷயங்கள் வந்து இருக்குன்னு நான் அதை வந்து தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதோட ஹேண்டில் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டையான ரப்பர் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த ரப்பர் ஹேண்டில் வந்து நம்ம ஈஸியாக வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிடிக்கக்கூடிய ரைட் ஹேண்டோட நாலு விரலும் க்ளீனாக உட்கார்ற மாதிரியான ஒரு மேடு பள்ளம் கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளத்தை வந்து நம்ம கட்ட நம்ம கையை வச்சு பிடிக்கிறப்போ நல்ல கிரிப்பாக பிடிச்சி இழுக்க முடியுது. ரெண்டாவது இதோட உயரம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப குனியவும் தேவையில்லை, ரொம்ப நின்றுக்கிட்டு வேலை செய்ய தேவையில்லை. ஸோ இதோட உயரம் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. நம்மளோட ஹேண்டில் பிடிச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த Falcon ஒரு ஸ்டிக்கர் இருக்க இடத்துல நம்ம பிடிச்சாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து நம்மளால் வீட் பண்ண முடியுது. இந்த லென்த்தை கொடுத்து நம்ம செய்கிறப்போ நம்மளோட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டுலையுமே ஃபுல் ஃபோர்ஸை கொடுத்து தரையில் கொடுத்து அழுத்த முடியுது. அடுத்தபடியாக நான் அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நினைக்கிறதுனா இந்த வீட் பண்ணக்கூடிய அந்த வீடிங் டூல் தான். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பொசிஷனில் வச்சு பார்க்குறப்போ, அதாவது இந்த வீடிங் டூல் தர உழுக்க எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மட்டமான பொசிஷனில் உட்காரப்போ நம்ம வந்து ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரியில் நிற்போம். நம்ம நாற்பத்தஞ்சு டிகிரியில் வச்சு பிடிச்சி தரையில் பிடிச்சி இழுக்கிறப்போ இது அழகாக பதிஞ்சு நீங்கள் ரொம்ப லோடு கொடுக்கவே தேவையில்லை. நீங்கள் வைக்க ஆரம்பித்ததையுமே இது நீட்டாக மண்ணுக்குள்ளே ஆழமாக இறங்கி ஃபுல்லாக வீட் பண்ண ஆரம்பிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியான ராடாக இருக்கிறனால இது பின்னோக்கி வளையிறதில்ல, அதுக்கு பதிலாக மண்ணை வந்து மேல் நோக்கி பேத்து விடும்.
இந்த டூலோட ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆழமாக குழி போகிற ஃபேஸ் வந்து நம்ம டிராக்டரோட கலப்பையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீட்டாக உள்பக்கம் பட்டையாகவும் நல்ல ஒரு நுனியில் வந்து அகலமாக விரிஞ்சிருக்கு. ஸோ நம்ம வீட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. இந்த மூணு டூலுக்கு இடையில ஒன்று கேப் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்க ரெண்டு டூல் வந்து நாலு இன்ச்சு கேப்பில் இருக்குது. இந்த டூலுக்கு இந்த டூலுக்கு இடையில நாலு இன்ச்சு கேப் இருக்குது. இது ரெண்டையும் சென்டர் பண்ணி ஒரு சின்ன டூல் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக தரையில் வைக்கிறப்போ இந்த நடுவில் இருக்க டூல் தான் ஃபஸ்ட்டு தரையில் உட்காரும். இது முன்னத்தி ஏறு மாதிரி இது முன்னாடி போச்சுன்னா மீதி ரெண்டும் பின்னாடியே அப்படியே ஆழமாக நம்மளுக்கு வீட் பண்ணி கொண்டு வருது. ஸோ இப்போ நம்ம ஏறத்தாழ ஒரு பத்து பதினஞ்சு குழி வந்து நம்ம இது வரைக்கும் வீட் பண்ணி பார்த்துருக்கோம். நல்லா பொது பொதுப்பாக கையில் வெட்டினா, சொல்லப்போனால் ஒரு மம்பட்டியில் வெட்டினா எந்த அளவுக்கு நல்லா ஆழமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டாக வெட்டியிருக்கு. வெட்டி முடிச்சதையும் நம்மளோட இதே ஃபால்கனோட ஒரு வீடிங் டூல் இருக்குது, அதை வச்சு நம்ம நீட்டாக அதை வந்து சமப்படுத்தி விட்ருக்கோம். ஸோ பயன்படுத்தி பார்த்த வகையில் இந்த டூல் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிச்சயமாக உபயோகமாகவும் இருக்குது. ஸோ இந்த டூல் வேணும்னு நினைக்கிறவங்க Falcon கம்பெனியோட இந்த டூலோட மாடல் நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல தெரியுது, அந்த மாடல் நம்பரை சொல்லி வாங்கிக்கலாம். என்னால் இந்த cultivator டூல் எங்கே கிடைக்குதுன்னு தேடி அலைய முடியாது சார், இது வந்து என்னோடய வீட்டுக்கே கொரியரில் வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டூல் வந்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வைக்கிறோம். இது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நிறைய உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய டூல்ஸில் எதாவது நல்ல டூல்ஸ் அல்லது எதை வாங்கினா உபயோகமாக இருக்கும், அதோட பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுடைய ஜேஜே அக்ரி டூல்ஸுங்கிற இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.